வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சியானதாக ஆனந்தமானதாக அமையட்டும் அப்படின்னு நாங்க பிரார்த்தனை பண்றோங்க. இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்னன்னா துமி சந்த மாய பாப்ப. இது ஒரு அழகான அபங்கம். துமி சந்த மாய பாப்ப கிருபாவந்த காயமே பதீத கீர்த்திவானு துமி சந்த மாய பாப்ப. துக்காராம் மகாராஜ் அப்படி பாண்டுரங்கனுடைய பக்தர். அவரோட நேரையே பேசுவார். இப்ப நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்களேன், உங்களுக்கு எந்த சாமியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எல்லா சாமியும் ரொம்ப பிடிக்கும். அம்பாளை பிடிக்கும், எல்லா சாமியும் பிடிக்கும். ஆனா இந்த பாண்டுரங்கன் கதைகளை படிச்சு படிச்சு உங்களோட சொல்லி சொல்லி இப்ப பாண்டுரங்கன்னா பக்கத்திலேயே நின்னு பேசுற மாதிரி எல்லா பக்தர்களுக்கும் வந்திருக்கானே, அப்ப அவன் தானே நல்ல சக்காவா இருக்க முடியும் அப்படின்னு இப்ப பாண்டுரங்கன் கதை சொல்ற போது நான் நினைச்சுப்பேன், இங்க வந்து நிக்க கூடாதா, நம்ம சொல்ற கதைகளுக்கு ஒரு சபாஷ் சொல்லக்கூடாதா அப்படியெல்லாம் மனசுல தோணுது. ஏன்னா அவர் அப்படி அடியார்களோட அடியார்களா சேர்ந்து ஆஹ் களிமண்ணை குழைச்சு வீடு கட்டி கொடுத்துருக்காரு ஜனபாயோட, இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரேன்னு தோன்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த துக்காராம் மகாராஜா என்ன பண்ணுவாராம், ரொம்ப ஏழை, தினம் என்ன பண்ணுவாராம், அங்க ஒரு ஒரு மலை இருக்குமா, பண்டார் மலைன்னுட்டு, அங்க போய் விருட்சவல்லி அப்படிங்கிற ஒரு மரத்தடியில உட்காந்து அபங்கங்களை எழுதிட்டே இருப்பாராம். அது கொஞ்சம் காடு மலையெல்லாம் தள்ளி போகணும். அவருடைய மனைவி பேர் ஆவளின்னு பேர். ஆவளி என்ன பண்ணுவாளாம், இருக்கிற கொஞ்சோண்டு மாவு எடுத்து ரெண்டே ரெண்டு சுக்கா ரொட்டி, நெய்யெல்லாம் கிடையாது, ரெண்டே ரெண்டு சுக்கா ரொட்டியை செஞ்சுக்கிட்டு அவ அதை ஒரு துணியில அப்படி சுத்தி ஒரு கூடையில வச்சுண்டு போறா. என்னதான் இருந்தாலும் அவளுக்கு அந்த கணவன் பட்னி கிடக்க கூடாதுங்கிற ஒரு நல்ல மனைவி தான். ஆனா அவரை ஒரு விஷயத்துல பிடிக்காது. நீ எப்ப பாரு இந்த பாண்டுரங்கனை, எனக்கு அந்த கருப்பனை கண்டாலே பிடிக்காது அப்படின்னு தினம் பாண்டுரங்கனை திட்டுவாளாம். அது அவ வாங்கிட்டு வந்த வரம். அதாவது கணவன் வந்து பாண்டுரங்கனை நேர பார்த்து இவ்வளவு பேசுறான், இவ்வளவு பழகுறான் அப்படின்னா கூட அவளுக்கு அப்படி ஒரு பிடிக்கல, என்னமோ எனக்கு அந்த கருப்பனை கண்டாலே பிடிக்காது அப்படிம்பாளாம்.
இருந்தாலும் இந்த ரெண்டு சுக்கா ரொட்டியை எடுத்து வச்சுண்டு போற வழியில ஒரு கா கால் கல்லு முள்ளெல்லாம் இருந்திருக்கு இல்லையா, ஒரு நல்ல முள்ளு தைச்ச உடனே காண்டோபா அங்காயின்னு சத்தம் போட்டாளாம். காண்டோபாங்கிறது அவளுடைய குல தெய்வம், அங்காயிங்கிறது யாரு? நம்ம ஊர் அங்காளம்மன். ஆக மொத்தம் அங்கேயும் மகாராஷ்டிராவிலையும் நம்ம ஊர் அங்காளம்மன் அங்கேயும் பல பேருக்கு அங்காயியா அவ வந்து குலதெய்வமா இருந்திருக்கா. இந்த காண்டோபாவும் நமக்கு இப்ப முருகன் இருக்கிற மாதிரி அவளும் அவரும் இருந்திருக்கிறார். அவ ரெண்டு பேரையும் கூப்பிட்ட போது பக்கத்துல யாரோ வந்து நின்னாளாம். என்ன கூப்பிட்டியான்னு. யாருன்னு பார்த்தா பாண்டுரங்கன். போ போ கருப்பா, எனக்கு உன்னை கண்டாலே பிடிக்காது போ அப்படின்னாளாம். அவர் சொன்னாரு, இப்ப உனக்கு என்ன கோவம் என் மேல? எனக்கு உன்னை கண்டாலே பிடிக்கல, பாரு நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கேன், வீட்டுல ஒரு மாவு கிடையாது, நெய் கிடையாது, சுக்கா ரொட்டி ரெண்டே ரெண்டு தான் நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்ன பொழுது, ஏன் நான் தான் உன்னுடைய கணவர்கிட்ட கேட்டேனே, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. உன்னை பாடி உன்னை அப்படியே உன்னில் உருகுகின்ற பக்தியை தவிர எனக்கு ஒண்ணும் வேண்டான்னு அவர் சொல்லிட்டார், அதான் நான் அவருக்கு ஒண்ணும் கொடுக்கல. ஆமாமா போ போ, இப்ப எதுக்கு வந்த அப்படின்னாலும். சரி இப்ப உனக்கு என்ன எதுக்காக கோவம் அப்படின்ன போது, என் காலில் முள்ளு தெச்சு கிடக்கு, நான் போகணும் அவர்கிட்ட போய் அந்த சுக்கா ரொட்டியை தரணும் அப்படின்ன போது, உட்கார் அப்படின்னு உட்கார வச்சுட்டு அந்த காலை தூக்கி தன்னோட மடியில வச்சுட்டு பாண்டுரங்கன் அந்த முள்ளை எடுத்தானாம். எடுத்து இப்ப வலிக்கிறதா அப்படின்னா, ஆஹ் ஆஹ் ஒன்னும் வலிக்கல, முள்ளை எடுத்துட்டியா? அப்ப கூட அவன் பாண்டுரங்கன் வந்திருக்கான் அப்படின்லாம் அவளுக்கு தெரியல. அஜ்ஞானம், அஜ்ஞானமாகிய இருள் மூடிய. இப்ப நமக்கெல்லாம் நிஜமாவே நேர கிருஷ்ணர் வந்தாருன்னா நம்ம சும்மா இருப்போமா? எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும், நான் உனக்கு ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருக்கேன்னு கொடுத்துட மாட்டோமா? ரெண்டு பேருமா பேசிண்டே போற போது அந்த விருட்சவல்லி மரத்துக்கு அடியில இருந்து துக்காராம் மகாராஜ் பாக்குறார். இது என்னது இது, எலியும் பூனையுமா ரெண்டும் இவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்களே அப்படின்னு பாக்குற போது இவ என்னமோ கேக்குறா, அவர் கிருஷ்ணர் சிரிச்சுட்டே பதில் சொல்றார், அவ திருப்பி ஏதோ வள்ளு வள்ளுங்கிறா, இவரும் ஏதோ சிரிச்சுட்டே பதில் சொல்றார். கிட்ட வந்த உடனே எல்லாரும் அங்க உட்காந்துருக்கா. அவளுக்கு என்ன கண்டா பிடிக்காதான், ஏன் உங்களுக்கு மட்டும் என்ன பிடிக்கிறதுன்னு அவளுக்கு தெரியாது, அவளுக்கு ஒரு குழந்தை மனசு, அவளுக்கு என்ன தவிர வேற ஒண்ணும் தெரியல அப்படின்னாராம். அப்ப கிருஷ்ணர் சொன்னாராம், எனக்கு பாண்டுரங்கன் சொன்னாராம், எனக்கு பசிக்கிறது, அந்த ரெண்டு ரொட்டி எனக்கு கொடுனா. உனக்குத்தான் கோவில்ல இவ்வளோ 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 பலகாரம் எல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்றாங்க, நீ போய் அதை போய் சாப்பிடு, இது பாவம் எங்க வீட்டுக்கார் அவருக்கு இருந்ததே ரெண்டு ரொட்டி தான், அதுதான் இவர் சாப்பிடணும் அப்படின்ன பொழுது துக்காராம் மகாராஜ் சொன்னாராம், அவளி அப்படி சொல்லாத, அவன் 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 யாரு, இந்த உலகத்தையே காப்பாற்றுகிறவன், அவன் கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவியான்னு. உங்களுக்கு நான் நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீ முதல்ல அவருக்கு கொடுன்ன போது கொண்டா கொண்டா சொல்லிட்டு அந்த பாண்டுரங்கன் அந்த சுக்கா ரொட்டியை, காஞ்சு போன அந்த ரொட்டிய ஆசையா அப்படி சாப்பிட்டு, ஏய் எனக்கு தண்ணி வேணும், விக்கல் வருது அப்படின்ன போது, ஆ அங்க முள்ளு குத்தித்துல நான் அப்படியே கீழே விழுந்தேன்ல, அங்க எல்லா தண்ணியும் கொட்டி போச்சு அப்படின்ன பொழுது பாண்டுரங்கன் சொன்னாராம், ஆவலி அங்க அப்படியே தோண்டு, அந்த மண்ணுல அப்படியே தோண்டுனா, அப்படியே தோண்டினாக்கா பாதாள கங்கை அங்க வந்துதான். இன்னைக்கும் அந்த பண்டார் மலையில பாதாள கங்கை ஊற்று இருக்கு. ஏன்னா இதெல்லாம் நடக்குமா, பாண்டுரங்கன் நேர வருவானா, பேசினானா, பேசியிருக்கான். இல்லாட்டா பக்த விஜயம் கதை சொல்றதெல்லாம் எதுவுமே பொய் இல்லை, நடந்திருக்கு. அதெல்லாம் படிக்கிறப்போதான் ஒரு சின்ன நப்பாசை, அவங்களுக்கெல்லாம் நேரம் வந்து இவ்வளோ பேசியிருக்கிற பாண்டுரங்கன் ஏன் நம்மளோட வந்து பேசக்கூடாது, எனக்கு கூட உன் கோயிலுக்கு வந்து உன்னை பார்க்கணும்னு ஆசை அப்படின்னு நான் சொல்லலாம். இந்த காலை வச்சு நீ என்னத்த என் கோயிலுக்கு வருவேன்னு கிருஷ்ணன் கேட்டுட்டானா அது கஷ்டம் இல்லை, அதனால நான் எது முடியுமோ அதுதான் நான் பகவான்கிட்ட கேட்கறதுன்னு வச்சுட்டு இருக்கேன். முடியாதெல்லாம் கேட்டு அவங்கள படுத்தக்கூடாது. அப்ப அந்த பாதாள கங்கை வந்த உடனே அவ சொன்னாளாம், இதுவும் உன்னோட மாயை தான், அதாவது நீ மாயக்காரன், என்னுடைய கணவரை அப்படியே நீ வளைச்சு போட்டு வச்சிருக்க, அவர் பாரு அவர் பாரு எப்ப பாரு உன் நாமத்தையே சொல்லிட்டு இருக்காரு, உன் மேலேயே பாட்டு எழுதிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன பொழுது, அவளி அந்த அந்த கூடைய திறந்து பாரு அப்படின்ன போது, எதுக்கு, அதுல கிடையாது, ரெண்டே ரெண்டு ரொட்டி, சுக்கா ரொட்டி துக்காராமுக்கு கொண்டு வந்தேன், நீ அதை சாப்பிட்டுட்ட, அதுல என்ன இருக்க போகுது, தா வெறும் துணிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தா நெய் தடவின ரொட்டி அடுக்கி வச்சிருந்துதான். அப்ப துக்காராம் சொன்னாராம், பைத்தியக்காரி உனக்கு தெரியல, உனக்கு இன்னும் புரியல, அவன் யாருன்னே உனக்கு புரியல, அவன் நம்மளை தேடி வரான், அவன் எவ்வளவு சௌலபியன், எவ்வளவு எளியவன், உனக்கு புரிய மாட்டேங்கிறதுன்னு பொழுது அப்ப சொன்னாலாம், சரி சரி உங்க பக்தி உங்களோட இருக்கட்டும், எனக்கு நான் இப்படியே இருக்கேன், எனக்கு போறோம் அப்படின்னு சொன்னாலாம். கடைசி வரைக்கும் அவ ஒத்துக்கவே இல்லை. காரணம், எப்ப பாரு தன்னுடைய கணவனுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கறான் ஒத்தன்னாக்கா அவன் பகவானாங்கிறது அவளோட ஆர்குமெண்ட். அவர் என்ன சொல்றார், எந்த கஷ்டம் வந்தாலும் என் உடன் நிற்கிறான் பாண்டுரங்கன் அவர் நம்பினார். இப்ப நம்மளுக்கும் இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சுவாமியை நம்ம அப்படியே வெறுக்க வேண்டாம். ரொம்ப நம்பிக்கை இல்லைன்னா பேசாம இருக்கலாம் இல்லையா? ஆவலி மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு பேச வேண்டாம். அவ வந்து அந்த ரொட்டியெல்லாம் எல்லாருமா சாப்பிட்டாளாம். கிருஷ்ணனும் இன்னும் ரெண்டு எடுத்துட்டானா, துக்காராமுக்கும் கொடுத்தானா நெய் தடவின ரொட்டி. ஆவலியும் சாப்பிட்டாளாம், அந்த பாதாள கங்கையிலேருந்து தண்ணீரும் குடிச்சாளாம். அதுக்கப்புறம் அவர் உட்கார்ந்து எழுதினார், வாச்சே விட்டல காயின நாச்சத பண்டரி ஜாயின ஐசே ஐசே மாஜே மாஜா மணி லோளன சந்தான்சா லோளன சந்தான்சா ரஜகணி வாச்சே விட்டல காயின. வாயால விட்டலனை பாடுவோம், நடந்து போவோம், நாச்சித்த நம்ம ஆடி ஆடிக்கொண்டே பண்டரிபுரம் போவோம் அப்படிங்கிற அந்த பாடல் இன்னைக்கும் அந்த வர்க்கரி மக்கள் கூட்டமா போற பொழுது எப்படி பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் போகிறார்கள். காரணம், அவன் எளியவன், நம்மை நோக்கி அவன் வருகிறான், நம்ம போறது இருக்கட்டும். அப்பேற்பட்ட எளியவன் அவன் ஒரு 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 ஒருத்தர் வாழ்க்கையிலையும் பாண்டுரங்கன் செஞ்சிருக்கிற இந்த லீலைகள்லாம் கேட்கிற பொழுது எப்படியான வாழ்க்கையில ஒரு முறையாவது போய் தொட்டு பார்த்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் வரும் இல்ல? வரணும். இருங்க, அவசரப்படாதீங்க. இன்னொருத்தருடைய கதையும் இருக்கு, அதுவும் அதே பாண்டுரங்கனுடைய லீலை தான். திரிலோச்சனதாசர் அப்படின்னு ஒரு பொற்கொல்லர், அவருடைய வரலாறு கேட்டீங்கன்னா தான் தெரியும் இந்த பாண்டுரங்கனால என்ன முடியாது. நம்ம என்ன பண்ணணும்? பாண்டுரங்கா விட்டலா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குறைகளெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிட்டோம்னா எப்படியோ தீர்த்து வைக்கிறான் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இந்த கதையை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். திரிலோச்சனதாசர் அப்படிங்கிறவர் அரண்மனை பொற்கொல்லர். அந்த ராஜாவுடைய பெண்ணுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் ஆக போறது. அதனால அவர் என்ன பண்ணார், இந்த பொற்கொல்லரை கூப்பிட்டு, திரிலோச்சன தாசரை கூப்பிட்டு, நான் அருமையான நவரத்ன கற்கள்லாம் வச்சிருக்கேன், நல்ல சொக்க தங்கம் வச்சிருக்கேன், நீங்க இது வரைக்கும் யாருக்குமே செய்யாத அளவுக்கு அழகான நகைகளை செஞ்சு தரணும், எனக்கு ஒரு வாரத்துல செஞ்சு தரணும் அப்படிங்கிற. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது வரைக்கும் பார்க்காத அபூர்வமான நவரத்ன கற்களை எல்லாம் பார்த்து எடுத்துட்டு போய் வீட்டுல வைக்கிறார். வீட்டுல வச்சு சரி நாளைக்கு தொடங்கிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்த நாள் காலையில ஒரு பஜனை கோஷ்டி வருது. நாங்க எல்லாரும் பண்டர்பூருக்கு போறோம், இங்க வர வழியில உங்களை நீங்க பெரிய பக்தர்னு சொன்னாங்க, உங்க வீட்டுல பஜனை பண்ணலான் இருக்கோம் அப்படின்ன போது ஒரு நாளாச்சு ரெண்டு நாளாச்சு பஜனை கூட்டம் எப்பப்பாரு பாட, அவங்களுடைய மனைவி ஏதோ சமைச்சு போட, எல்லாரும் சாப்பிட, ஒரு திருப்பி பாட ஆட ஆனந்தமா போச்சு. அப்புறமா ஆஹ் அவங்கெல்லாம் கிளம்பி போன உடனே அவருக்கு நினைவுக்கு வருது, அடாடா இப்ப இந்த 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 ஒரு வாரம் சொல்லியாச்சு, இதோ இப்ப இது ரெண்டு நாள் ஆயிப்போச்சு, நான் இன்னும் ஒரு நாலு நாள்ல என்னால எப்படி பண்ண முடியும், எனக்கு மனசே வரலையே, இதுல உட்காரணும்னு தோணலையே, இன்னும் அந்த பாண்டுரங்கனுடைய அந்த பாட்டும் அந்த பக்தியும் அந்த நினைவுமே எனக்கு அப்படியே மனசுக்குள்ள அப்படியே ஒரு வண்டு ரீங்காரம் மாதிரி இருக்கு, எனக்கு கை வரலையே நகை பண்றதுக்கு அப்படின்ன பொழுது மனைவி கோவிச்சுக்கிறா.
ராஜாவுடைய கோபத்துக்கு நீங்க ஆளானீங்கன்னா நம்மள இந்த ஊரை விட்டே விரட்டிடுவான். நமக்கு இந்த ஊரை விட்டா எங்கெங்க போக முடியும், தயவு செய்து இந்த நகையை முடிங்க அப்படிங்கிறா. அப்ப அவர் சொல்றார், வந்தது வரட்டும், பாண்டுரங்கன் பாத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க எங்க கிளம்புறீங்கன்னு அவ கேட்கறதுக்குள்ள அவர் கிடு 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 கிடுன்னு பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுக்குள்ள போய், இனிமே நம்ம எப்படியும் தப்பிக்க முடியாது, ராஜா வந்து சிரச்சேதம் பண்ணினாலும் பரவாயில்ல, அது வரைக்கும் நான் நிம்மதியா அந்த பாண்டுரங்கனுடைய நினைவிலேயே இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் காட்டுக்குள்ள போய் உக்காந்து தியானத்துல உட்கார்ந்துட்டார். அப்புறம் என்ன தோணித்தோ என்னமோ தெரியல, இந்த அம்மா அங்கேருந்து பாக்குறா, என்னது இது, இவர் எங்க போனாருன்னு தெரியலன்ன பொழுது வந்துட்டார். என்னங்க நீங்க சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிட்டீங்கன்னு. ஷோ, என்னோட இப்பெல்லாம் ஒண்ணும் பேசாத, எனக்கு இப்ப வேலை இருக்கு தலைக்கு மேல தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையெல்லாம் எடுத்து வச்சு அற்புதமான நகையை கிடு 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 கிடுன்னு முடிச்சதோட இல்லாம, இந்த பார் இவ்வளவு அழகா அமைஞ்சிருக்கு, நான் இத எடுத்துன்னு போய் ராஜா கிட்டயே கொடுத்து சன்மானம் வாங்கிட்டு வரேன் பார் அப்படின்னாராம். இவளுக்கு என்ன ஆச்சரியம்னா, அது வரைக்கும் என்னால ஒண்ணுமே முடியாதுன்னார், ஒரே முழு மூச்சுல இத்தனை நகையும் அழகா பண்ணி கொடுத்துட்டார். நல்ல வேளை அந்த பாண்டுரங்கன் தான் அவருக்கு புத்திய கொடுத்தான்னு அவ நினைச்சுட்டு இருக்கா. நேரா அரச சபையில போய், அரசே நான் வந்து இந்த நகையெல்லாம் முடிச்சிட்டேன் பாக்குறீங்களான்னு காட்டின போது ராஜா, இவ்வளவு அழகாவா எப்படி நீங்க பண்ணீங்க திரிலோச்சன தாசரேன்னு கேட்டபோது, எல்லாம் அந்த பாண்டுரங்கனுடைய அருள், நான் பண்ணிட்டேன் இந்தாங்கோ நகையை கொடுத்த உடனே அதுக்கு எவ்வளவு கூலி கொடுக்கணுமோ அதை போல ஒரு பத்து மடங்கு வராகன் ஆஹ் சவரன் எல்லாம் கொடுத்து ஒரு மூட்டை கொடுத்து எடுத்துன்னு போங்கன்னு ஒரு பொன் மூட்டையே கொடுத்தான். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட சொல்றார், என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா ராஜாவுக்கு என்னோட அந்த அந்த நகையெல்லாம் பார்த்துட்டு, ஒரு காரியம் பண்ணு, இதுல நிறைய சவரன்கள் இருக்கு, இதுல கொஞ்சத்தை எடுத்துட்டு போய் நிறைய மளிகை சாமான்லாம் வாங்கிக்கோ, நான் எல்லாரையும் கூப்பிட்டு பக்தர்கள் எல்லாம் கூப்பிட்டு அஹ் இங்க ஒரு விருந்து வைக்கலாம் அப்படிங்கிற பொழுது சரி. இவ என்ன சொல்றா, இவ்வளவு பணம் நான் என் லைஃப்லயே பார்த்ததில்ல சுவாமின்னுட்டு அவ கொஞ்சம் கொஞ்சம் சவரன் எடுத்துன்னு போய் மளிகை சாமான்லாம் வாங்கி பாயசம், வடை, ஆஹ் போளி என்னெல்லாமோ பண்ணி ஒரு பிரமாதமா ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறா. இவர் வந்து விட்டல பக்தர்கள் யாரெல்லாம் விட்டல பக்தர்களோ அவ எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து தன் வீட்டுல உட்கார வச்சு அற்புதமா ஒரு விருந்து, இவரும் உட்கார்ந்து சாப்பிடுறார். சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்தது இன்னைக்கு இல்ல இரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் பொட்டலம் கட்டி கூட இந்த பட்சணம் எல்லாம் அப்படின்னாராம். அந்த அம்மா எ எதுக்குன்னு கேட்கல.
ஒரு அழகா ஒரு மூட்டை கட்டி சரி யாருக்கோ கொடுக்க போறாருன்னு சொன்ன போது இந்த திருலோச்சனதாசர் அந்த மூட்டையை எடுத்துட்டு காட்டுக்குள்ள போறார். காட்டுக்குள்ள போனா திருலோச்சனதாசர் ஒரிஜினல் அங்க உட்கார்ந்துருக்கார். அவரை போய், சுவாமி கொஞ்சம் கண்ணை முழிச்சு பாருங்களேன், இங்க பாருங்களேன், ஒரு தடவை கைத்தட்டி பார்த்தார். அப்புறம் அவர் தியானத்துல இருக்காருன்னு உடனே இன்னும் கொஞ்சம் சத்தம் போட்டு கேட்டார், சுவாமி கொஞ்சம் முழிச்சுக்கோங்க, இங்க பாருங்கோ அப்படின்ன போது ஒரு வயசானவர் அங்க இருக்காராம். நீங்க யாரு அப்படின்ன பொழுது, இல்ல இந்த ஊர் ராஜாவுடைய பொண்ணு நிச்சயதாம்பூலத்துக்கு யாரோ பொற்கொல்லர் ரொம்ப அழகா நகையெல்லாம் பண்ணி கொடுத்துட்டாராம், அதனால அவர் நிறைய எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து போட்டார் ராஜா. நான் அந்த விருந்தை சாப்பிட்டேன், உங்களுக்காக கொஞ்சோண்டு கொண்டு வந்தேன், தவிர எனக்கு இங்க வழி தெரியல, நான் வெளியில போகணும் காட்டை விட்டு உங்களை பார்த்தேன், சரி உங்களுக்கு வேணா இதை கொடுக்கலாமான்னு பார்த்தேன் அப்படின்ன பொழுது, அப்படியா, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பசிச்சது, யாருடா நமக்கு சாப்பாடு போடுவா, ராஜாவுக்கு பயந்து ராஜாவுக்கு பயந்து நீங்க எங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க? இல்ல எனக்கு ரெண்டே நாள் அவகாசத்துல என்னால நகைகள்லாம் பண்ண முடியாது, நான் பாட்டு பாண்டுரங்கனுடைய பஜனையிலேயே மகிழ்ந்து இருந்துட்டேன், எனக்கு இந்த லௌகிக்க வாழ்க்கையே பிடிக்கலையே அப்படின்னு போது, பரவாயில்ல நீங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அவர் என்ன சொல்றார், பெரியவரே நிஜமா சொல்றேன், நான் பாட்டு கோவிச்சுன்னு வந்து உட்காந்துட்டேனே தவிர எனக்கு சாப்பாடு இல்லாம ரொம்ப கொஞ்சம் தவிச்சு போயிட்டேன், நீங்க என்னோட வாங்கு என்னோட வாங்கலேன், எங்க என் வீட்டுக்கு போலாம் வாங்க, நான் என் மனைவியை விட்டு ஒரு நல்ல சமையல் பண்ணி உங்களுக்கு போட சொல்றேன், நீங்க இங்க இருந்துட்டு தான் போகணும் அப்படின்ன பொழுது, சரி வாங்க நானும் வரேன் அப்படின்ன பொழுது இவர் அவர் அழைச்சிட்டு போற. அவர் வாசத்திண்ணையிலேயே உட்காந்துக்கிறார் அந்த வயசானவர். நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன், நீ போய் பொண்டாட்டியை பார்த்து பேசுப்பா அப்படிங்கிற. அவ உள்ள வந்த உடனே அவர் மனைவியை கூப்பிட்டு, என்ன நடந்தது இங்க அப்படின்னு கேக்குறாரு. ஏன்? இல்ல நான் இத்தனை நாள் காட்டுல இல்ல இருந்தேன், நீங்க காட்டுல இருந்தீங்கன்னா இப்ப இங்க வந்தது யாரு? இங்க வந்து ஆஹ் நகையெல்லாம் பண்ணது யாரு? ராஜா கிட்ட எடுத்துன்னு போனது யாரு? ராஜா அதுக்கு மகிழ்ந்து சவரன்களா கொடுத்தாரு, அது எப்படி? அந்த சவரனை கொண்டு வந்து நீங்க போய் மளிகை சாமான்லாம் வாங்கிடுமான்னு சொல்லி எல்லாருக்கும் விருந்து வச்ச விருந்து வைக்கணும்னு சொன்னீங்க, நான் எல்லாம் சமைச்சு கொடுத்தேனே, அப்புறம் நீங்க தானே பொட்டலம் கட்டி எடுத்துன்னு போனீங்க, யாருக்கோ எங்க போனீங்க? அப்ப பொட்டலம் கட்டின்னு எங்கிட்ட வந்தது ஒரு வயசானவராச்சேன்னு. இல்லையே நீங்க தானேங்கிற அவ. அவருக்கும் புரியல இவளுக்கும் புரியல. அவர் சொன்னார், இரு இரு அந்த வயசானவர் அங்கதான் உட்கார வச்சிருக்கேன்னு. வாசல்ல வந்து பார்த்தா அங்க அவர் இல்லை. அப்பதான் அவருக்கு புரிஞ்சதான், தன் ரூபத்தில் அதே விட்டலன் வந்து இங்கே நகைகளை செய்து ராஜாவிடம் கொடுத்து பணத்தை வாங்கிண்டு அந்த விருந்து வச்சு அந்த பிரசாதத்தை தான், தான் சாப்பிட்ட பிரசாதத்தை தான் எனக்கு கொண்டு கொடுத்திருக்காருங்கிறது புரிஞ்சுதான். இதே நேரத்துல எனக்கு இதே ஒரு இது இதே மாதிரியே ஒரு விஷயம் நடந்தது ஜெயதேவருடைய வாழ்க்கையில. அவர் வந்து ரொம்ப அழகா அஷ்டபதி எழுதினார். அது வந்து ராதா, கண்ணன், ஒரு தோழி, இவ மூன்று பாத்திரங்கள் மட்டுமே கொண்டது ஜெயதேவரோட அஷ்டபதி. அது வந்து ஒரு divine லவ்வை பத்தி, நம்ம சாதாரண லவ் இல்ல அது, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அப்போ ஒரு காலகட்டத்துல ஒரு பாட்டுல அவர் எப்படி எழுதி மனசுல கற்பனை எப்படி தோணும்னா, ராதா ரொம்ப கோச்சுன்னு இருக்கா கண்ணனோட, உன்ன உன்னோட பேசவே மாட்டேன் போ அப்படின்னு அவ ரொம்ப அப்படியே கோச்சுன்னு இருக்கும்போது அப்ப அவர் என்ன சொல்றாராம், உன்னுடைய தாமரை பாதங்களை அந்த ஆஹ் பல்லவ அப்படின்னாக்கா தாமரை பூ போன்ற பாதங்களை என் சிரசுல வச்சுடு அப்படின்னு நினைக்கிறாராம். சிச்சி கோச்சுண்டு காலை தூக்கி தலையில வைக்கிறதாவது அப்படியெல்லாம் எழுதவே கூடாது, அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முதல் வரியை மட்டும் ஆரம்பிச்சு வச்சுட்டு அவருடைய மனைவி பத்மாவதி, அவ மிகச்சிறந்த நாட்டியமணி, இவர் பாட்டு பாடுவாராம், அந்த அம்மா ஆடுவாங்களாம். அவங்கள்ட்ட பத்மாவதி எனக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடு, நான் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன், என்னமோ இன்னைக்கு கற்பனை சரியா வரல, சரியா அமையல அப்படின்னுட்டு இந்த முதல் வார்த்தையை மட்டும் முதல் வரி மட்டும் எழுதி வச்சுட்டு அவர் போயிட்டார். போகும்போது இந்த எண்ணெயை வாங்கி தலையில வச்சுண்டு, எப்பொழுதுமே வங்காளத்துல எல்லாம் நான் பார்த்திருக்கேன், கல்கட்டாலெல்லாம் அந்த குளிக்கிறதுக்கு முன்னால தலையில எண்ணெய் வச்சுட்டு போவாங்க, கங்கையில போய் குளிச்சுட்டு வருவாங்க. ஆனா அவங்களுக்கு நல்லாவே முடி வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, எண்ணெயும் வச்சுட்டு தண்ணியில குளிக்கலாமா, சீக்காலாம் தேய்ச்சிக்காம எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. இவர் என்ன பண்ணார், கங்கையில போய் குளிச்சுட்டு நான் வந்துடுறேன்னுட்டு இவர் போனார். போனவர் அதே எண்ணெய் தலையோட திரும்பி வந்துட்டார். அவ பத்மாவதி கேட்கிறா, என்னாச்சு குளிக்கலையா? இல்ல இல்ல எனக்கு அந்த கற்பனை வந்ததுன்னு சொல்லிட்டு அவ உள்ள வந்து அவரே நேரா அந்த ஓலைச்சுவடியை எடுத்து எழுதுறார், உன்னுடைய தாமரை பாதங்களை என் சிரசில் வைக்க கூடாதா ராதே அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் நான் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி குளிக்க போயிட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு குளிச்சுட்டு அங்கேருந்து வந்தவர், இப்பதான் எனக்கு அது அது என்ன பண்றதுன்னு ஓரளவுக்கு புரிஞ்சுதுன்னு உக்காந்தா வரி எழுதப்பட்டிருக்கிறது. அவர் என்ன மனசுல நினைச்சாரோ அந்த வரிகள் எழுதப்பட்டிருக்கிறது. பத்மாவதி, நான் இங்க வரதுக்கு முன்னால யாரான்னு வந்தாளா அப்படின்னு அவர் கேட்டா, என்ன சுவாமி நீங்க தானே தலையில வச்ச எண்ணெயோட வந்தீங்க, நீங்க தானே உட்காந்து எழுதினீங்கிற. இல்லையே நான் இப்பதானே வரேன், நான் குளிக்க போனவன் இப்பதானே வரேன் அப்படிங்கிற. அப்ப அவருக்கு புரிஞ்சதான், கண்ணனே தன் உருவில் வந்து அந்த வரிகளில் எந்தவித தவறும் இல்லை, ராதா மேல ராதா மேல கண்ணனுக்கு அப்படி ஒரு பிரேமை, அதாவது அதீதமான பிரேமை இருக்கும் பொழுது அவளுடைய தாமரை பாதங்களை என் சிரசில் சூடினால் என்ன தப்பா அப்படிங்கிறாப்புல நான் நினைச்சேன், அது தப்போ நினைச்சேன், தப்பு இல்லைன்னு அவன் எழுதிட்டான்னு பாத்தீங்களா? அவருடைய ரூபத்திலேயே அங்க எப்படி திரிலோச்சனதாசர் ரூபத்துல வந்தாரோ அதே போல இங்க ஜெயதேவருடைய ரூபத்திலே வந்து அவரே அந்த எழுதின பாடல்கள். இப்ப இந்த பாடல்கள்னு எடுத்துக்கொண்டு விவரிச்சுட்டே போலாம். ஆனா நமக்கு Pillayarpatti யில சாராம்சத்தை மட்டும்தான் கொடுக்கறதுன்னு வச்சிருக்கோம். ஏன்னு கேட்டா அதுக்கு வியாக்கியானம் பண்றதுக்கெல்லாம் எத்தனையோ பண்டிதர்கள் இருக்கிறார்கள். நான் அந்த கதைகளை மட்டும் சொன்னேன்னாக்க ரொம்ப அந்த செய்யுளோ அந்த பாடல்களையோ உள்ள போகாம பொதுவா அந்த கதையை சொல்ற போதுதான் ரசிக்க முடியறது. ஏன்னா நமக்கு நேரம் இல்லை, அவளு அந்த டீப்பா போய் அதை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற அளவுக்கு இல்ல, கதையை சொன்னா போதும்னு தோணித்து. ஆக மொத்தம் இன்னைக்கு பாண்டுரங்கன் கிருஷ்ணன் அவனுடைய கதைகளை சொல்ல சொல்ல ஆஹ் சொல்லுவாங்கல்ல, சொல்ல சொல்ல இனிக்குதடா, அதே ஃபீலிங் தான் எனக்கும் உங்களுக்கும் இல்லையா?